ஊரையே கொள்ளடிக்கக்கூடிய ஒரு திருடன். அந்த திருடனோட ஒருத்தவன் போய் சேர்றான்னு வச்சுக்கோங்க. அந்த திருடனை வந்து நான் வந்து திருடன் ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று போட போகிறேன், அந்த மாநாட்டுக்கு நீங்கள் தான் தலைமை தாங்கணும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டா எப்படி ஒரு நகைச்சுவையாக இருக்குமோ, அதே போல் மதுக்கடைகளை நடத்துவது திமுக அரசு. இதுக்கு முன்பாக தமிழ் தேசிய அரசியலை பேசிய அண்ணன், தமிழ் தேசிய அரசியலை வந்து மிக வீரியமாக தீவிரமாக தமிழ்நாட்டில் பேசினவர் இன்னைக்கு தமிழ் மொழிக்கு மூத்த மொழியே திராவிடம் தாங்கிற மாரி பேசுறாருன்னா இதெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு பேச்சாக நாங்கள் இருக்க முடியும்? அவர் எங்களுக்கு தமிழ் தேசிய அரசியலை கற்றுக்கிட்டு அவர் ஓரமாக திராவிட அரசியலுக்கு போயிட்டார். தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகவை சிகப்பு கம்பளம் விரித்து வரவேற்றது யாரு? இதே திமுக ஆட்சியில் வரவேற்றாங்களா இல்லையா? செஸ் விளையாட்டு போட்டிக்கும் வரவேற்றாங்க. இப்போது 100 ரூபாய் நாணயம், அந்த அண்ணன் சீமான் கூட சொன்னார், செல்லாத காசு 100 ரூபாய், அதை பற்றி பேச வேணாம். அந்த நாணயம் வெளியீட்டுக்கும் வரவேற்றது யாரு? பிஜேபியினுடைய நேரடி டீமாக செயல்படக்கூடிய திமுகவோட அவர் இருக்காரா இல்லையா கூட்டணியில? இப்போ நான் திரும்பவும் கேட்குறேன், இந்த 3 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் பாஜக வளர்ச்சி அடைஞ்சிருக்கா இல்லையா? சரி, மது ஒழிப்பு மாநாட்டிற்கு திமுக கூப்பிடுறீங்க, சரி, திராவிட ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்துங்களா, அதுக்கு நீங்கள் திமுக கூப்பிடுறீங்களா? இல்லை அதிமுக கூப்பிடுறீங்களா? இல்லை சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு போட்டு அதுக்கு பிஜேபி கூப்பிடுவீங்களா? ஒய்எம்சி கிரவுண்ட்ல இன்னைக்கு பெரிய அளவுல மாநாடு மாரி பெருசா போட்டு முப்பெரும் விழான்னு நடத்துறீங்கல்ல, இந்த மாநாட்டுக்கு அனுமதி காவல்துறை என்னென்ன கேள்விகள் கேட்டாங்க? இன்னைக்கு சென்னையில டிராபிக் ஜாம் ஆகலையா? அப்ப விஜய்னு ஒரு மாநாடு நடத்தணும்னா மட்டும் 33 கேள்விகளை கேட்க தெரியுதுல காவல்துறைக்கு. அப்ப காவல்துறை இங்க உண்மையும் நேர்மையுமாக செயல்பட்டால் இந்த மாநாட்டுக்கு எதன் அடிப்படையில அனுமதி கொடுத்தாங்கன்னு ஒரு கேள்வி வருமா வராது? நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து மற்ற அனைத்து கட்சியுமே விஜயோடைய அரசியல் வருகையை பார்த்து பயப்படுது. இது உண்மை. இந்த டாஸ்மாக் கடையில வியாபாரம் குறைஞ்சு போகுது. உடனடியாக அவனை கூப்பிட்டு வச்சு விசாரிச்சு உங்க கடையில் எப்படி டாஸ்மாகோடைய வியாபாரம் குறைஞ்சு போச்சுன்னா அவரை பணியிடை நீக்கம் செஞ்ச அரசு எந்த அரசு? இதே திமுக.
MEDIA 1 TAMIL channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு அம்சத் அவர்கள். சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன். நீங்க நலமா இருக்கீங்களா?
சிறப்பாக இருக்கேன். அண்ணன் திருமா அவர்கள் இந்த கடந்த 2 வாரமாக தன்னை சுற்றி பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாத அளவில் தமிழக அரசியலில் பல விஷயங்கள் அவர் சுற்றியே வந்து நடந்தது. அதுக்கு சொல்ல போனோம்னா அன்னபூர்ணா விவகாரம், இந்த 2 விவகாரம் தான் இந்த 2 வாரமாக ஒரு பெரிய பரபரப்பாக ஓடிட்டு இருந்துச்சு. அண்ணன் திருமா அவர்கள் நேற்றைய தினம் அறிவாலயத்துக்கு சென்று முதல்வர் அவரை சந்தித்து இந்த மாதிரி கோரிக்கைகள்லாம் முன் வைத்திருந்தார். உங்கள் மாநாட்டிற்கு நாங்களும் வந்து பங்கேற்போம், எங்களுடைய பிரதிநிதிகள் TK Elangovan அவர்களும் RS Bharathi அவர்களும் பங்கேற்பார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டியிருக்காரு அந்த மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டிற்கு.
எப்படி பாக்குறீங்க? அதிமுகவுக்கும் அழைப்பு விடுத்திருந்தார், விஜய் அவர்களுக்கும் அழைப்பு விடுத்திருந்தார். திமுகவே நாங்க வந்து கலந்துக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. மேலும் நாடு முழுக்க இந்த மது ஒழிப்பு என்பது வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும், ஒரு மாநிலத்தில் மட்டும் மாநில அரசுகள் மட்டும் இந்த ரோல் கிடையாது, மத்திய அரசுக்கும் ரோல் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆர்டிகல் 49 அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் மேற்கோள் காட்டுறாரு. நாடு முழுக்க கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு புது முழக்கத்தை முன் வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இது எப்படி பார்க்குறது? சிரிப்பு தான் வருது. அதாவது ஒரு சினிமா நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, அண்ணன் வடிவேல் அவர்கள் வந்து நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருப்பார். அந்த திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காட்சி முதல் இறுதி காட்சி வரை அண்ணன் வடிவேலை வந்து உற்று நோக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல நகைச்சுவை காட்சிகளில் ரொம்ப சிரமப்பட்டுலாம் நடிச்சிருப்பார். அதே போல் அரசியலில் வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பண்ணிட்டு இருக்காருன்னு நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, ஒடுக்கப்பட்ட சமூக மக்களினுடைய விடுதலைக்காக தொடர்ச்சியாக கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாட்டை கையில் எடுத்திருப்பது வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு செயல். ஆனால் நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, ஒரு திருடன், ஊரையே கொள்ளடிக்கக்கூடிய ஒரு திருடன், அந்த திருடனோட ஒருத்தவன் போய் சேர்றான்னு வச்சுக்கோங்க. அந்த திருடனை வந்து நான் வந்து திருடன் ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று போட போகிறேன், அந்த மாநாட்டுக்கு நீங்கள் தான் தலைமை தாங்கணும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டா எப்படி ஒரு நகைச்சுவையாக இருக்குமோ, அதே போல் மதுக்கடைகளை நடத்துவது திமுக அரசு, இன்னைக்கு ஆட்சியில் இருப்பது திமுக அரசு, அரசின் சார்பாக டாஸ்மாக்களை விற்பனை செய்வது அந்த 45,000 கோடி ரூபாயை 50,000 கோடி ரூபாயை வருமானமாக.
இல்ல, ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராமா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான அணியில் அவர் பயணிக்கிறதுல உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கு? சாதியவாத கட்சிகளை விட மதவாதத்தை வளர்ந்துடக்கூடாது, வகுப்புவாத சக்திகள் தமிழ்நாட்டை வளர்ந்து விடக்கூடாது என்பதற்காக திருமா அப்படின்னு அவர் ஒரு முன்வைக்கிறார்.
இல்லை இல்லை இல்லை, எது சாதியவாத கட்சி? இல்லை, அதுதான் நான் கேட்குறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து சாதியவாத கட்சின்னு சொல்றாரு. அதை முற்றிலும் முழுவதாக நம்ம ஏற்கவே முடியாது. ஏனென்று சொன்னால், பட்டியல் சமூக மக்களுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்ததில் ஐயா ராமதாஸ் அவர்களுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. அதே போல அம்பேத்கர் சிலைகளை வந்து Tamil Nadu முழுக்க ஒரே நாளில் அதிகமான சிலைகளை திறந்ததும் பாட்டாளி மக்கள் கட்சி தான். அதே போல அவங்களுக்கு மற்ற அமைச்சரவையில் ஒரு மந்திரி சபையில வந்து அவங்களுக்கு இடம் கிடைத்த உடனே தலித் ஏழுமலைங்கிற ஒருவரை தான் வந்து அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாருங்க, அந்த கட்சியினுடைய பயிலாவே என்ன சொல்லுதுன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் தான் இன்னி வரைக்கும் இருக்கணுங்கிறத நடைமுறைப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொது தொகுதியில வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூக மக்களுக்கும் சீட்டு கொடுத்ததுல வந்து ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு செய்யும். தொடர்ச்சியாக இரட்டை கொலை முறையை வந்து ஒழித்ததில் ஐயா ராமதாஸ் அவர்களுடைய பங்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பங்கும் இருக்கு. அதே போல ஐயா காடுவெட்டி குரு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழினத்தின் சார்பாக நிறைய விஷயங்களை போராடிருக்காரு. ஆந்திராவில் 20 தமிழர்கள் கொல்லப்பட்ட போதெல்லாம் என் தமிழினத்தை சார்ந்தவரை கொல்லப்பட்ட போது அந்த 20 தமிழர்கள் சுட்டு கொல்லப்பட்ட போது செம்மரம் கடத்தினாங்க அப்படிங்கிற ஒரு பொய்யான விஷயத்துல கொல்லப்படுறாங்க. அப்போது யாரெல்லாம் வாய் திறக்கலையோ, ஆனால் முதன் முதலாக ஐயா காடுவெட்டியார் அவர்கள் வாய் திறந்து பேசினார், ஒரு தமிழரை வந்து நீங்க எப்படி ஆந்திராவில் சுட்டுக் கொல்லலாம் அப்படின்னு. தொடர்ச்சியாக தமிழுக்கும் தமிழர்களுக்குமாக எல்லா விஷயத்திலும் பங்கெடுக்கக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி.
மாற்று கருத்தே இல்லை.
அந்த கட்சியை வந்து ஒரு சாதிய கட்சின்னு சொல்லக்கூடாது.
இப்ப விடுதலை சிறுத்தைகள் சார்பா இல்ல, விடுதலை சிறுத்தைகள் சார்பா என்ன விளக்கம் கொடுக்கப்படுது அப்படின்னா, 2000க்கு முன்பு உள்ள ராமதாஸ் வேறு, 2000க்கு பிந்தி உள்ள ராமதாஸ் என்பவர் வேறு.
அதே தான் நாங்களும் சொல்றோம்.
அவர் RSSக்கு அடிபணிந்து விட்டார், சங் பரிவார் கும்பலுக்கு இரையாகி விட்டார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் மீது திருமாவளவன் அவர்கள் உட்பட அவரோட கட்சியினர் வந்து இது மாதிரியான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க.
இல்லை அதே தான் இல்லை, அதே தான் நாங்களும் சொல்கிறோம். நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, 2000க்கு முன்பு இருந்த திருமாவளவன் வேறு, 2000க்கு பின்பாக இருக்கிற திருமாவளவன் வேறு அப்படின்னு. ஏன்னா 2000க்கு முன்பாக தமிழ் தேசிய அரசியலை பேசிய அண்ணன், தமிழ் தேசிய அரசியலை வந்து மிக வீரியமாக தீவிரமாக தமிழ்நாட்டில் பேசினவர் இன்னைக்கு தமிழ் மொழிக்கு மூத்த மொழியே திராவிடம் தாங்கிற மாரி பேசுறாருன்னா இதெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு பேச்சாக நாங்கள் ஏற்க முடியும்?
ம், ம்,
அவர் எங்களுக்கு தமிழ் தேசிய அரசியலை கற்றுவிட்டு அவர் ஓரமாக திராவிட அரசியலுக்கு போயிட்டாரு. ஆனால் இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியலை நாம் தமிழர் கட்சி கையில் எடுத்துட்டு வருது. அது ஒரு பெரிய கதை, நம்ம அப்புறம் போவோம்.
ம், ம்.
திமுகவை சார்ந்தவர்களுக்கு மது ஆலைகள் இருக்கிறதா இல்லையா? ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கும் TR Balu அவர்களுக்கும் மது ஆலைகள் இருக்கிறதா இல்லையா? மது ஆலை இருக்கிறது.
இல்ல, நீங்க இந்த அளவுகோல் நீங்க வச்சீங்க அப்படின்னா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இப்ப நீங்க பேசும்போது இன்ட்ரோடக்ஷன்லேயே ஒரு விஷயத்தை குறிப்பிட்டீங்க. பட்டியலினத்தவர்களுக்காக, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக, நசுக்கப்பட்டவர்களுக்காக கால் நூற்றாண்டு காலமாக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார், அவர்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார், அவருடைய குரல் இன்றியமையாததுன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? அப்ப அந்த போராட்டம் என்பது எப்படி வெற்றி பெறும்? ஒரு தலித்துக்காக ஒரு பிராமணன் வந்து இறங்கி, ஒரு ஆதிக்க சாதி உள்ளவன் இறங்கி நான் உங்களுக்காக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாதான் அவங்களோட போராட்டம் வெற்றி பெறுமா? பிச்சைக்காரர்கள் ஒரு சங்கம் ஒரு இருக்கு அப்படின்னா பிச்சை எடுப்பவர்கள் எல்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணா நல்லா இருக்குமா? இல்ல ஒரு பணக்காரர் வந்து ஏழை பிச்சைக்காரர்களுக்கு மாநாட்டுல வந்து பங்கு கொண்டு இந்த மாதிரி ஏழைகளை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னா நல்லா இருக்குமா?
இல்ல
நீங்க சொல்லுங்க.
இல்ல அண்ணன் திருமாவளவன் அவர்களே தன்னை வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து ஒரு சமூக அனைத்து சமூகத்திற்குமான ஒரு தலைவர் அப்படிங்கிறார்.
பொது தலைவர் தான் சொல்றாரு. பொது தலைவர் தான் சொல்றாரு.
அதை நாங்கள் ஏற்கிறோம், நாங்கள் வரவேற்கிறோம்.
ம், ம்,
அண்ணன் திருமாவளவனை எங்கள் உடன் பிறந்தவராக, அரசியலில் ஒரு மூத்தவராக நாங்கள் ஏற்கிறோம்.
ம்,
ஆனால் மது ஒழிப்பு மாநாட்டை நீங்கள் 2021 திமுகவோடு கூட்டணி வைக்கும் போது திமுகவோட நீங்கள் ஒரு உடன்படிக்கை போட்டிருப்பீங்க தேர்தலில் வாக்குறுதிகள்.
ம்.
அப்போது ஏன் நீங்கள் வந்து பேசலை? ஏன்னா எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுக
ஏன்னா மதுவை விட ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டரு அந்த இடத்துல பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள நுழைந்துடக்கூடாது, தேசிய கட்சிகளோட ஆதிக்கம் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துடக்கூடாது, அதிமுக மீண்டும் ஒருவேளை ஆட்சிக்கு வந்து விட்டது என்று சொன்னால் அந்த இடத்துல பேருக்கு வேணால் எடப்பாடியார் அவர்கள் முதல்வராக இருந்திருப்பாரே தவிர எச் ராஜா தான் அந்த இடத்துல வந்து முதலமைச்சராக இருந்திருப்பாருன்னு சொல்லி நான் சொல்ல அண்ணன் திருமாவளவன் இது விளக்கத்தை கொடுத்துருக்காங்க.
ம் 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 சரி தம்பி, பாஜகவை இல்ல சரி, பாஜகவினுடைய வளர்ச்சியையும் பாஜக தமிழ்நாட்டில் கால் ஊண்டக்கூடாதுங்கிறதையும் அண்ணன் திருமாவளவன் தெளிவா இருக்காரா?
நிச்சயமா.
இருக்காரா?
ம்,
சரி, சாகாக்கள் கூட்டம் என்பது அரசு பள்ளிக்கூடங்கள்ல காலாண்டு விடுமுறையிலும் அரையாண்டு விடுமுறையிலும் நடக்குதா இல்லையா?
ம், ம்,
RSS ஊர்வலத்திற்கு தமிழ்நாட்டில் நடந்ததா இல்லையா?
ம்,
தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகவை சிகப்பு கம்பளம் விரித்து வரவேற்றது யாரு? இதே திமுக ஆட்சியில் வரவேற்றாங்களா இல்லையா? செஸ் விளையாட்டு போட்டிக்கும் வரவேற்றாங்க. இப்போது 100 ரூபாய் நாணயம், அந்த அண்ணன் சீமான் கூட சொன்னார், செல்லாத காசு 100 ரூபாய், அதை பத்தி பேச வேணாம். அந்த நாணயம் வெளியீட்டுக்கும் வரவேற்றது யாரு?
ம்.
கொஞ்சி குழாவுனது யாரு? அப்போது ஏன் அண்ணன் திருமாவளவன் அவர்களை கூப்பிடல?
இல்ல கண்டிக்க வேண்டிய இடங்கள்ல அண்ணன் திருமாவளவன் கண்டிக்கவும் செஞ்சிருக்கிறாரு. இப்ப இந்த விவகாரங்கள் 100 ரூபாய் நாணயத்தின் விவகாரம்
எப்படி அமித்ஷா அவர்கள் நடந்து வரும்போது ஓடி போய் கை கொடுத்தாரா? அப்படியா? அமித்ஷா அவர்கள் நடந்து வர்றாரு.
இல்ல, அப்ப அண்ணன் திருமாவளவனுடைய கோட்பாட்டின் மீதே நீங்க சந்தேகிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இல்ல அப்படிலாம் இல்ல, நாங்க பிஜேபியினுடைய பி டீம் ஏ டீம் அதெல்லாம் நாங்க சொல்ல விரும்பல.
அவரும் பிஜேபியினுடைய பி டீமாக செயல்படுகிறார். ம்,
பிஜேபியினுடைய நேரடி டீமாக செயல்படக்கூடிய திமுகவோட அவர் இருக்காரா இல்லையா கூட்டணியில?
ம், ம்,
இப்ப நான் திரும்பவும் கேட்கிறேன், இந்த 3 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டுல பாஜக வளர்ச்சி அடைஞ்சிருக்கா இல்லையா?
நிச்சயமா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
சரி,
நம்ம அரித்மெட்டிக்கா பார்த்தோம்னா கண்டிப்பா போன தேர்தலை விட இப்ப இந்த தேர்தல் நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க.
சரி. திமுக எப்போ ஆட்சிக்கு வந்தாங்க? இந்தி எதிர்ப்புல ஆட்சிக்கு வந்தாங்க.
ம்.
அப்ப என்னன்னா மொழி உணர்வு கொண்டு தான் அவங்க ஆட்சிக்கு வராங்க. தமிழ் மொழிகளை வந்து நீங்க இந்தியை திணிக்கக்கூடாதுன்னு ஆட்சிக்கு வராங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு தென் மாநிலங்கள்லயே இந்தியை கற்கக்கூடிய முதல் மாநிலமாக Tamil Nadu இருக்கு. உண்மையா இல்லையா? இந்த 3 ஆண்டுகள்ல எப்படி Tamil Nadu க்குள்ள இந்தியாவில் டெவலப் ஆகுதுன்னா யாருடைய ஆட்சி காலத்தில் டெவலப் ஆகுது?
ம்.
திமுகவுடைய ஆட்சி காலத்துல தான் ஆகுது. இதெல்லாம் எதிர்க்க அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசல. சரி, மது ஒழிப்பு மாநாட்டிற்கு திமுக கூப்பிடுறீங்க. சரி, திராவிட ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்துங்களா? அதுக்கு நீங்க திமுக கூப்பிடுறீங்களா? இல்ல அதிமுக கூப்பிட்டுருவீங்களா? இல்ல சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு போட்டு அதுக்கு பிஜேபி கூப்பிட்டுருவீங்களா? இதெல்லாம் வேடிக்கையா இல்லை. இப்போ எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, மதுவை நீங்க ஒழிக்க வேண்டும் என்றால் 2021 திமுக கூட்டணியில் இருக்கிறீங்க, இந்த 3 ஆண்டுகளை ஏன் மாநாடு நடத்தலன்னு ஒரு கேள்வி. இது நல்லா பாருங்க, விஜய் அவர்கள் மிகப்பெரிய அளவுல ஒரு மாநாடு நடத்த போறாரு.
ம்.
அந்த மாநாட்டுக்கு இப்போது வரைக்கும் அனுமதி கொடுக்கப்படலை. அந்த மாநாட்டினுடைய முதன்மையான நோக்கம் என்ன அப்படின்னா போதை ஒழிப்பு. இந்த போதை ஒழிப்பை முக்கியமாக வைத்து தான் விஜய் அவர்கள் பேச போறாரு அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகும் போது அது அரசியல் வட்டாரங்கள்ல அந்த செய்திகள் வெளியாகுது.
அப்படி எதுவும் முன்னறிவிப்பு செஞ்சிருக்காரா திரு விஜய் அவர்கள்?
ஏன்னா போதைக்கு எதிராக இல்ல, அவருடைய அறிக்கைகளை நீங்க பார்த்தாலே தெரியும்.
இல்ல யூகமாக தானே சொல்லப்படுது.
அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் போதை ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு. உடனடியாக நம்ம என்ன பண்ணணும்னா மது ஒழிப்பு மாநாடு நடத்தணும்னு திமுக சொல்லி கூட இவர் நடத்திருக்கலாம், இல்லை இவராகவே நடத்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு என்ன ஆயிப்போச்சுன்னா இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு
இல்ல நீங்க வலுக்கட்டாயமா விஜய் ஒரு இதுல ஒரு கேரக்டரா வந்து கொண்டு வந்து அவர்களுக்கு பயந்து பம்மி தான் வந்து திமுக சொல்லி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த மது ஒழிப்பு மாநாட்டை நடத்த இருக்கிறாரு, அதுல வந்து நாடகமா திருடன் கையில சாவி கொடுத்த கதையா அவங்களும் பங்கேற்கிறாங்கன்னு சொல்லி நீங்க ஒரு நாடகம் போல நீங்க அதை சித்தரிக்கிறது போல இருக்கு.
இல்ல அப்படிதான் இருக்கு அரசியல் வட்டத்துல. சரி, நான் உன்னை கேட்கிறேன், நீங்க ஒரு நெறியாளரா பாருங்க, எவ்வளவோ செய்திகளை தினம்தோறும் படிக்கிறீங்க. டாஸ்மாக் கடையை நடத்துவது யாரு?
தமிழக அரசு தான்.
தமிழக அரசை நிர்ணயம் செய்வது யாரு?
தமிழக அரசு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் திமுக.
அவர் எந்த கட்சியை சார்ந்தவர்? திமுக.
ம்.
திமுகவுக்கு சொந்தமான சாராய ஃபேக்டரிகள் இருக்கா இல்லையா?
ம்.
45,000 கோடி ரூபா வருமானத்தை 50,000 கோடி ரூபாய் உயர்த்தணும்னு சொன்னது யாரு?
ம்.
கட்டிங்ல டெட்ரா பாக்கெட்ல தீபாவளியை முன்னிட்டு சரக்கு கொண்டு வரணும்னு சொன்னது யாரு? காலையில 7 மணிக்கு குடிக்கிறவங்கள
நிச்சயமா சார், உங்களை விட நான் வந்து வலுவான குரலை எழுப்பி கண்டனத்துக்குரியது, அதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டியதுதான். அதே முத்துசுவாமி அவர்கள் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மாநாடு நடத்த இருப்பதாக ஒட்டி மேலும் இன்னொரு அறிக்கை ஒன்று வெளியிடுறாரு. இந்த மாதிரி நான் மதுவை வந்து படிப்படியா அதை விளக்க வந்து நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய அந்த அழுத்தத்தின் பெயரால வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காருல்ல.
இல்ல, அதை தான் நானும் திரும்பவும் கேட்கிறேன். இல்ல, நான் திரும்பவும் என்ன கேட்கிறேன்னா, எத்தனை படிக்கட்டா நீங்க குறைக்க போறீங்க? ஏங்க, நாங்க வந்து ஒரு ஆண்டுகளுக்கு நாங்க 100 கடையை மூட போறோம், 3 ஆண்டுகளுக்கு 300 கடையை மூடி இருக்கோம், அடுத்த 2 ஆண்டுகள் 500 கடையை மூட போறோம்னு ஒரு அறிக்கை கொடுக்க முடியுமா?
ம், ம்.
அந்த அமைச்சர் முத்துசாமி அவர்கள் சொல்லுவாரா, சரி இன்னும் 2 ஆண்டுகள் இருக்குங்க, இந்த 2 ஆண்டுகள்ல நாங்க 2000 கடைகளை மூடுறோம், எங்களால முடியும், திமுக நினைச்சா எதை வேணாலும் முடியும், 240 கோடி ரூபாய் செலவு பண்ணி கார் ரேஸ் நடத்த முடியுதுல்ல, உடனடியாக மழை வந்தது இல்ல, உடனடியாக அதிகாரிகளை கூப்பிட்டு நடத்துறாங்கல்ல, அங்க உடனே மழை தேங்கி நிக்குது, அந்த தண்ணி அப்புறப்படுத்தணும், அதை பொறுத்தணும், இதை பொறுத்தணும், பாதுகாப்பு சுவர் ஏற்படுத்தணும், இருக்கைகளை அமைக்கணும், இத்தனை வெளிநாட்டு வீரர்களை அழைச்சிட்டு வரணும், டிராபிக் ஜாமெல்லாம் நான் வந்து இல்லாத அளவுக்கு நாங்கள் வந்து சாலைகளை வந்து மாற்றி அமைப்போம்னு எல்லாம் பண்ண தெரியுதுல்ல, ஏன் இதை பண்ண தெரியல?
இல்ல இப்ப இது சம்பந்தமா சேட்டலைட் ஊடகங்கள்ல இப்ப நேற்றைய தினம் கூட ஒரு திமுகவோட பிரமுகர் புதிய தலைமுறை தொலைக்காட்சியில ஒரு பேட்டியை கொடுக்குறாரு.
ம் ம்
அதுல வெளிப்படையா மூடெல்லாம் சொன்னாலும் அவர்களோட நிலைப்பாடு இவ்வாறாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்மளால புரிஞ்சிக்க முடியுது.
ம்
என்னன்னா, பிரசாந்த் கிஷோர் அவர்கள் நேற்றைய தினம் அவர் கட்சி சார்ந்து ஒரு அறிக்கையை ஒன்று வெளியிடுறாரு.
ம் ம்
இந்த மாதிரி பீகார்ல வந்து இந்த மாதிரி கள்ள மதுவுக்கு வந்து சந்தையோட மதிப்பு கிட்டத்தட்ட 20,000 கோடி.
ம்
அந்த 20,000 கோடி வந்து அவர்களுக்கு சென்று அரசியல்வாதிகளுக்கு தான் அந்த கருப்பு பணமாக போகிறதே தவிர மக்களுக்கு அது வந்து சென்றடைய மாட்டேங்குது அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் மேற்கோள் காட்டியிருக்கிறார்.
சரி, இப்ப டாஸ்மாக வந்து இங்க மூடிட்டா கள்ளச்சந்தையில மது விற்பனையாகும், கள்ளச்சாராயம் வரும்னு சொல்ல வரீங்களா? சரி, இப்ப தமிழ்நாட்டுல இல்ல தமிழ்நாட்டுல டாஸ்மாக் கடை திறந்திருக்கும் போது கள்ளச்சாராயம் காய்ச்சி குடிச்சாங்களா இல்லையா?
அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க மேற்கோள் காட்டுறாங்க.
இன்னமும் தமிழ்நாட்டுல கள்ளச்சாராயங்கள் விற்பனை ஆகுதா இல்லையா? கள்ளச்சந்தையில மது விற்பனை ஆகுதா இல்லையா? ஒரு கள்ளச்சந்தையில ஒருத்தன் மதுவை விற்பனை பண்றான், இல்ல கள்ளச்சாராயம் காய்ச்சறான் அப்படின்னா எதற்காக காவல்துறை இங்க இருக்கு? காவல்துறை அதிகாரிகள் எங்க போறாங்க? ஒரு காவல் நிலையத்துக்கு எத்தனை அதிகாரிகள் இருக்காங்க? அந்த காவல் நிலையத்தை சுத்தி எத்தனை குற்றங்கள் நடக்குது? இன்னைக்கும் தமிழ்நாட்டுல நடக்குதா இல்லையா? இப்ப ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு தமிழ்நாட்டுல காவலர்கள் இருக்காங்களா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல கொலை கொள்ளைகள் நடக்காம இருக்கா? அதை ஏன் தடுக்க முடியல? அப்போ ஒரு காவல்துறை என்பது அதை தடுக்கணுமா தடுக்கக்கூடாது? இப்ப நீங்க பாருங்க, எத்தனையோ வெளிநாடுகள்ல மது விற்பனை இல்லாம எத்தனையோ நாடுகள் இருக்கா இல்லையா? ஏன் முடியாதா? ஒண்ணு சாத்தியமே படுத்த முடியாதா? சரி, சாத்தியமே உங்களால படுத்த முடியாதுன்னா எதற்காக உங்களுக்கு ஆட்சியும் அதிகாரமும்? இப்ப நீங்க சொல்றீங்க காவல்துறை நேரடி கட்டுப்பாட்டுல நான் வச்சிருக்கேன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது எப்படிங்க கள்ளக்குறிச்சியில வந்து டாஸ்மாக்ல சாராயம் விற்கும் போது எப்படி கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடித்து இத்தனை உயிர் பலியானது? சரி, மரக்காணத்துல உயிர்கள் பலியானது, மரக்காணத்துல கள்ளச்சாராயம் காய்ச்சனா, சரி நாங்க அப்ப விட்டுறணும். சரி, தமிழக அரசுக்கு தெரியல, காவல்துறைக்கு தெரியல. அதற்கு பின்பாக என்ன பண்ணிருக்கணும்? ஒட்டுமொத்த Tamil Nadu முழுக்கவும் காவல்துறையினருக்கு தெரியும் எங்கெல்லாம் யாரெல்லாம் குற்றவாளிகள், யாரெல்லாம் கள்ளச்சாராயம் காய்ச்சுவா, ஏற்கனவே யார் மேலெல்லாம் வழக்கு இருக்குன்னு எடுத்து யாரெல்லாம் காய்ச்சிட்டு இருக்கா, யாரெல்லாம் காய்ச்சலுங்கிற ஒரு பட்டியலை தயார் பண்ணி அவங்கவுங்களை கைது பண்ணிருக்கணுமா இல்லையா? எப்படி கள்ளக்குறிச்சியில உயிர்கள் பலியானது? விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் அப்ப திமுக பிரச்சாரத்துக்கு போனவர்களுக்கு கள்ளச்சாராயம் கொடுக்கப்பட்டதா இல்லையா? உடனடியாக என்ன சொன்னாங்க? இது பாண்டிச்சேரியில இருந்து வந்த மது சொன்னாங்களா இல்லையா? அப்ப தமிழ்நாட்டுல டாஸ்மாக் ஓப்பன்ல இருக்கு, இப்போதும் கள்ளச்சாராயம் விற்பனை இருக்குல்ல. அப்ப நீங்க டாஸ்மாக மூடிட்டீங்கன்னா கள்ளச்சாராயம் வந்துரும்னு சொல்றது எப்பேற்பட்ட ஒரு பொய்யான ஒரு பித்தலாட்டம். அப்ப 75 ஆண்டுகள் பவள விழா நீங்க கொண்டாடுறீங்களா? இன்னைக்கு இது சென்னையில கொண்டாடுறீங்க, YMC கிரவுண்ட்ல இன்னைக்கு பெரிய அளவுல மாநாடு மாரி பெருசா போட்டு முப்பெரும் விழான்னு நடத்துறீங்கல்ல. இந்த மாநாட்டுக்கு அனுமதி காவல்துறை என்னென்ன கேள்விகள் கேட்டாங்க? இன்னைக்கு சென்னையில டிராபிக் ஜாம் ஆகலையா? அப்ப விஜய்னு ஒரு மாநாடு நடத்தினா மட்டும் 33 கேள்விகளை கேட்க தெரியுதுல காவல்துறைக்கு. அப்ப காவல்துறை இங்க உண்மையும் நேர்மையுமாக செயல்பட்டால் இந்த மாநாட்டுக்கு எதன் அடிப்படையில அனுமதி கொடுத்தாங்கன்னு ஒரு கேள்வி வருமா வராதா?
இல்ல, இப்ப இந்த குற்றச்சாட்டுகள் இப்ப விஜய் தரப்புல விஜயினுடைய ஆதரவு நிலை கொண்ட எல்லாரும் இது மாதிரியான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு? ம் ம்
அவரை முடக்க நினைக்குது, அவரோட மாநாட்டுக்கு வந்து திட்டமிட்டே அனுமதி தர மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி முன்வைக்கிறாங்க. ஆனால் ஆளும் கட்சிக்கு எதிர் மனநிலை கொண்ட பிற கட்சிகள் கூட, எதிர்கட்சிகள் கூட இந்த விமர்சனத்தை வந்து அவங்க புறக்கணிக்கிறாங்கல்ல.
ம்
இப்போ காவல்துறை வந்து ஒரு மாநாடு நடத்துறாங்க அப்படின்னா அதுக்கு வழக்கம் போல கேட்கக்கூடிய கேள்விகள் தான் வந்து இவர்களுக்கும் கேட்கப்படுது. இதுல வந்து எந்த ஒரு பாரபட்சமும் இல்லைன்னு சொல்லி பிஜேபியா இருக்கட்டும் எல்லா கட்சிகளும் தொடர்ந்து.
இல்லை, அதை தான் நம்பி நானும் கேட்குறேன். இல்லை, அதைத்தான் நானும் கேட்குறேன். இப்போ திமுகவின் சார்பாக பவள விழான்னு பெரிய அளவில் மாநாடு சென்னையில் நடத்துகிறாங்க. எந்த காவல்துறை அதிகாரி கேள்வி கேட்டார்? அது எதில் கேட்டார்? எந்த பேப்பர் வடிவத்தில் கேட்டார்? அந்த பேப்பரை வந்து ஊடகத்துக்கு காட்டுங்க, நாங்கள் இத்தனை கேள்விகள் கேட்டிருக்கோம், இந்த கேள்விகளுக்கு திமுக பதில் அளிச்சிருக்கு, அதனால நாங்கள் அனுமதி கொடுத்தோன்னு ஒரு பேப்பரை காட்ட சொல்லுங்க. அப்போ விஜய் அவர்களுக்கு மட்டும் நீங்கள் இப்படி ஓரவஞ்சனம் பண்ணுறீங்கன்னா நல்லா கேட்டுக்கோங்க. நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து மற்ற அனைத்து கட்சியுமே விஜயோடைய அரசியல் வருகையை பார்த்து பயப்படுது. இது உண்மை.
அப்ப ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு, என்னுடைய ஆட்சி காலத்துல எந்த ஒரு கட்சியினுடைய மாநாட்டுக்கும் நான் வந்து தடை விதித்ததில்லை அப்படின்னு அவரே சொல்றாரு.
ம்.
அப்படின்னா அப்ப இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னா, எந்த ஒரு கட்சி மாநாடு புதியதாக அறிமுகப்படுத்தினாலும் உடனடியாக ஏன் தடை?
இல்லை. ம்.
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அப்ப நீங்க அவங்களை பார்த்து பயப்படுறீங்களா இல்லையா? விஜய் அவர்கள் இன்னும் அரசியல் களத்துக்குள்ள வந்து அவர் வாய் திறந்து பேசல, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தல, அவருடைய கட்சியினுடைய கொள்கையை இன்னும் வெளிப்படையாக அவர் அறிவிக்கல. அப்படி இருக்கும்போது ஏன் RS Bharathi அவர்கள் பொங்கணும், அன்பரசன் அவர்கள் பொங்கணும், எல்லாரும் ஏன் பேசுறாங்க? ஒரு நடிகர் அரசியலுக்குள்ள வராரு, விஜய்க்கு 2000 ரூபாய் டிக்கெட் விற்கிறாங்க, விஜய் வந்து ஒரு மாநாட்டை நடத்திட்டு வர, 2 அமாவாசை அந்த கட்சி தாங்காது சொன்னது யாரு? திமுகவை சார்ந்தவர்கள் பேசுறாங்களா இல்லையா? ஏங்க பேசுறீங்க? உங்களுக்கு நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு பேசுறதுக்கு. ஒரு துறை அமைச்சர் ஒண்ணு இல்ல, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகாவிஷ்ணு விவகாரத்துல என்ன சொன்னாரு? என்னோட இடத்துக்கு வந்து நீ பேசிட்டு போயிட்ட, நான் அவனை சும்மா விட மாட்டேன்னு தெரியல. இன்னைக்கு ஒரு மாவட்ட செயலாளர் நடந்து வராரு, அவருக்கு மாணவர்கள்லாம் மாணவிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மலர் தூவுற காட்சிகளை நம்ம பார்க்குறோமா இல்லையா? இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறாரு அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள்? இதெல்லாம் கேட்கணுமா இல்லையா? இதெல்லாம் எதுவுமே கேட்கறது இல்லை. இன்னைக்கு பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இருக்கா? இன்னைக்கு எத்தனை இடங்கள்ல இரவு 10 மணிக்கு மேல டாஸ்மாக் கடைகள் மூணுத்துக்கு பின்பாக தமிழ்நாட்டில், குறிப்பா நான் சொல்றேன், சென்னையில எத்தனை இடங்கள்ல கள்ளச்சந்தையில மது விற்பனை ஆகுது தெரியுமா? அந்தந்த தொகுதியினுடைய எம்எல்ஏக்களுக்கு தெரியாதா? காவல்துறைக்கு தெரியாதா? அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய கவுன்சிலர்கள், திமுக சார்ந்தவர்கள் யாருக்குமே இது தெரியாதா? தெரியாம கள்ளச்சந்தையில மது விற்பனை பண்றானா? அப்ப தெரியாம விற்பனை பண்றானா நீங்க எந்த லட்சணத்துல ஆட்சியை பாக்குறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. எங்க இன்னைக்கு அரசு பேருந்துகள் எந்த லட்சணத்துல இருக்கு? ஒவ்வொரு மாணவனும் பள்ளிக்கூட நேரங்கள்ல மாலை நேரத்துல அவ்வளவு பேர் படிக்கட்டுல தொங்கிட்டு போறானா இல்லையா? பேருந்து வசதி இல்லாம. ஆனா நீங்க சொல்றீங்க 7 மணிக்கு ஒருத்தன் பிடிக்கிறாங்க, ஒரு கட்டிங்காக 20 நிமிஷம் கால் கடுக்க நின்று இன்னொரு பார்ட்னரை தேடுறான ஒரு அமைச்சர் சொல்றாருன்னா, அந்த அமைச்சர் மதுவிலக்குத்துறை அமைச்சரா இல்லை மது விற்பனைத்துறை அமைச்சரா? மதுவிலக்குன்னா என்ன? அந்த துறையினுடைய அமைச்சருக்கு பேர் என்ன? மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர்னா என்ன? எப்படியெல்லாம் மதுவை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது தானே அந்த துறையினோட அமைச்சர். ஆனா நான் கட்டிங்கில் கொண்டு வரேன், தீபாவளிக்கு நாங்கள் இவ்வளவு வியாபாரம் பண்ண போறோம். ஒன்றும் இல்லை, ஒரு டாஸ்மாக் கடை இருக்கு, அந்த டாஸ்மாக் கடையில வியாபாரம் குறைஞ்சு போகுது. உடனடியாக அவனை கூப்பிட்டு வச்சு விசாரிச்சு உங்க கடையில் எப்படி டாஸ்மாகோடைய வியாபாரம் குறைஞ்சு போச்சுன்னா அவரை பணியிடை நீக்கம் செஞ்ச அரசு எந்த அரசு? இதே திமுக தானே.
இதே இந்த இப்ப நீங்க எவ்வளவு விவகாரங்கள் வந்து விவரிச்சீங்க. இந்த விவகாரங்கள் எல்லாம் ஒரு தனியார் தொலைக்காட்சியில அம்மையார் காளியம்மாள் அவர்கள் வந்து முன்வைத்தார்கள். அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒரு பிரதிநிதி, தற்போது நாகப்பட்டினம் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் ஒரு கேள்வியை முன்வைத்தார்.
ஆளூர் ஷானவாஸ் அவர்கள்.
அவருக்கு ஒரு கவுண்டர் கொடுக்கும் விதமாக. அதாவது இப்போ நம்ம வந்து ஒரு இந்திய ஒன்றியத்துல இருக்கோம், நம்ம ஒரு இந்தியாவினோட ஒரு அங்கமாக தான் Tamil Nadu இருக்கு. நம்ம ஒரு தனிநாடு கொண்டது போலவும் அந்த தனிநாட்டை வந்து திமுக ஆள்வது போலவும் திராவிட கட்சிகள் ஆண்டது போலவும் கருதக்கூடாது. பிற மாநிலத்தோடு ஒப்பிட்டு தான் நம்மளுடைய வளர்ச்சி என்பதை நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் முன்வைக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
சரி, அப்புறம் எதுக்கு மாநில சுயாட்சி பேசுறீங்க? திமுக தானே பேசுறது மாநில சுயாட்சி. நாங்கள் மத்திய அரசுக்கு ஒருபோதும் கட்டுப்பட மாட்டோம், நாங்கள் மாநில சுயாட்சி, அண்ணாவின் வழி வந்தவர்கள், அந்த ஈவே ராமசாமியின் வழி வந்தவர்கள் அப்படிலாம் பேசுறாங்களா? அப்புறம் எதுக்கு நீங்க மாநில சுயாட்சி பேசுறீங்க? மாநில சுயாட்சி பேசாதீங்க. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக நாங்கள் மாநில சுயாட்சி பேசுவது, ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக நாங்கள் என்ன பண்றது, மத்திய அரசு எங்களை வஞ்சிக்கிறதுங்கிறது. சரி, நான் என்ன கேட்குறேன், கூடங்குளம் அணு உலை இருக்குல்ல, ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துச்சு? ஹைட்ரோ கார்பன் திட்டம் எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள வருது? மீத்தேன் திட்டம் எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள வருது?
ம்.
நிலக்கரி என்எல்சியில் எடுக்கக்கூடிய நிலக்கரி ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க அனைவருக்கும் மின்சாரம் போகுது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய கூடங்குளம் அணு உலையிலேருந்து எல்லா மின்சாரமும் ஒட்டுமொத்த இந்தியா முழுக்கும் போகுது. ஆனால் அது வெடிப்பு ஏற்பட்டாலோ இல்லை பாதிப்பு ஏற்பட்டாலோ தமிழ்நாட்டுக்கு தான். ஆனால் காவிரியில் மட்டும் நீர் கொடுக்க மாட்டேங்கிறான். அதுவும் ஏன் பெற்றுத்தர முடியல இத்தனை ஆண்டுகளாக? இப்போ 75 ஆண்டுகள் பவள விழா கொண்டாடுறாங்கிறீங்களா? இல்லை, 75 ஆண்டுல தமிழ்நாட்டில் இந்த திராவிடம் என்பது சமூக நீதி, பெண்ணிய விடுதலை, சாதி ஏற்றத்தாழ்வுக்கு எல்லாத்தையும் கலைஞ்சிட்டோம்னு சொல்றீங்களா? இன்னமும் சாதி ஆணவ படுகொலைகள் தமிழ்நாட்டில் நடக்குதா இல்லையா? இதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும்னு சொன்னதுக்கு முதல்வர் ஸ்டாலின் என்ன சொன்னாரு?
இல்ல, அவர்கள் முற்றிலுமாக உடைத்துட்டோம் அப்படின்னு எந்த இடத்துலயும் திராவிட முன்னேற்ற கழகமோ பிரதிநிதிகளோ வந்து பதிவு செய்யல.
நீங்க வேற அப்பெல்லாம் சொல்லிடாதீங்க, அப்படிலாம் சொல்லிடாதீங்க.
அதனுடைய பயணிக்கக்கூடிய தூரம் இன்னும் வெகு தூரம் இருக்கு.
ஏன்னா இங்க இல்ல
அதனுடைய இது 2000 ஆண்டுக்கான பிரச்சனை. அதனுடைய ஒரு நீச்சா தான் நம்ம வந்து திராவிட கழகத்தோட வருகை அப்படின்னு தான் சொல்லிட்டு வராங்க.
தம்பி, நான் ஒன்று சொல்லிட்டா 75 வருஷம் ஆச்சு இல்ல கட்சி தொடங்கி. இந்த 75 ஆண்டுல இன்னையும் வறுமை கோட்டுக்கு கீழே தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்கான்? இரவு உணவு இல்லாம எத்தனை பேர் இருக்கான்? இன்னைக்கு மதுவுக்கு அடிமையானவன் எத்தனை பேர் உருவாக்கி வச்சிருக்காங்க? 75 ஆண்டுகளுக்கு முன்பாக இங்க மது விலக்கு இருந்துச்சா இல்லையா? ஐயா காமராஜர் ஆட்சி காலத்துல மது இருந்துச்சா? ராஜாஜி ஆட்சி காலத்துல ஓமந்தூரார் முதலமைச்சராக இருக்கும்போது மது விலக்கு இருந்துச்சா? அது எப்படி அண்ணாவுக்கு பின்பாகவும் அண்ணா வரைக்கும் இங்க மது கடைகள் இல்ல. எப்படி அண்ணாவுக்கு அப்புறம் மட்டும் மது கடைகள் வரைக்கும்? அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களாம் குடிக்காம தான் இருந்தானா? இல்ல குடிச்சே ஆகணும்னு வாழ்ந்தானா? சரி, கொரோனாவில் டாஸ்மாக் கடையை மூடிங்களா, எத்தனை பேர் செத்து போனா? நான் என்ன சொல்றேன், டாஸ்மாக் மூடுறதுனால இங்க பல உயிர்கள் பலியாகனா ஆகட்டும்ங்கிறேன். அந்த உயிர் அந்த நாட்டுக்கும் இந்த மண்ணுக்கும் தேவையே இல்லை. அப்படி நீ குடிக்கதான் ஒருத்தன் அடிமையா இருக்கணும்னா, அப்படி ஒரு ஒரு நாட்டினுடைய குடிமக்கள்னா என்ன?
ஓகே
அவனை நீ குடிகாரன் ஆக்கி வச்சிருக்கனா அப்படி எப்பேற்பட்ட ஆட்சியை நீ கொடுக்குறேன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த கேவலமான இழிவான ஆட்சி எதுக்கு அப்புறம்?
ஓகே ஓகே. இறுதியான ஒரே ஒரு கேள்வி. திரு விஜய் அவர்கள் இன்றைய தினம் தந்தை பெரியார் அவர்களுடைய இந்த பிறந்த தினம், அவருக்கு அந்த மரியாதை செலுத்தியிருக்கிறார். அவருடைய எல்லாராலும் போற்றப்படக்கூடியவர் வெகுஜனத்தினால.
யாருக்கு தந்தை? ஏன்னா எனக்கு அவர் தந்தை இல்லை, அதனால தான் கேட்குறேன்.
ஓகே, அது உங்களுடைய பார்வை.
உங்களுக்கு தந்தையா?
நான் போற்றப்படக்கூடியவர், அதனால அந்த வார்த்தையை யூஸ் பண்றேன்.
ஆ, ஓகே.
நீங்க கலைஞர் அவர்களை வந்து கலைஞர் என்று குறிப்பிடுகிறீர்கள் அல்லவா, அதனாலதான் கருணாநிதி நீங்க வந்து சொல்வீங்க அல்லது கலைஞர்னு சொல்றீங்க இல்லையா?
ம் ம் இல்லை, தந்தை பெரியார் இருந்தீங்களா, அதனால எனக்கு தந்தை இல்லைன்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி, ஓகே.
ம்
பெரியார் அவர்கள் அவருக்கு வந்து மாலை அணிவித்து இந்த மாதிரி மரியாதை செலுத்திருக்காரு. இது வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ம் ம்
விஜய் அவர்களோட கொடி அறிமுகத்திலிருந்து அவருடைய அந்த அரசியல் முன்னெடுப்புகள் எல்லாமே வந்து தமிழ் தேசிய கோட்பாட்டோட ஒட்டி தான் இருக்கும் அப்படின்லாம் சொல்லப்பட்டது. ஆனால் இந்த சமயத்துல அவர் பெரியார் அவர்களுக்கு அந்த மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியது வந்து ஒரு பெரிய சர்ச்சை உள்ளாகி இருக்கு. எப்படி பாக்குறீங்க? விஜயனோட அரசியல் திராவிட அரசியலோட ரிலேட்டடா தான் போயிட்டு இருக்கா? ஏன்னா இப்ப விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாத திரு விஜய் அவர்கள் ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்றதை நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்து மத பண்டிகைகளுக்கு வந்து திட்டமிட்டு அவர் வந்து புறக்கணிக்கிறார் அப்படின்னு சொல்லி பாஜக இந்துத்துவவாதிகளும் வந்து ஒரு புறம் குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க விஜயனோட அரசியலுடைய இந்த முன்னெடுப்பை?
இல்லை, அதாவது ஈவே ராமசாமி அவர்கள் வந்து பெண்ணிய விடுதலை பேசினார், சமூக நீதி பேசினார், சாதிய ஒழிப்பு பேசினார்னா அவர் மட்டும் பேசலை. அவருக்கு முன்பாக இருந்த எங்கள் தாத்தா அயோத்திதாச பண்டிதர் பேசினாங்க, தீரன் சின்னமலை பேசினாங்க, இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் பேசினாங்க, மருது பாண்டியர்கள் பேசியிருக்காங்க, குயிலி நாச்சியார் இருக்காங்க, எவ்வளவோ பேர் இருக்காங்க, வேலு நாச்சியார்கள் இருக்காங்க. அவர்களெல்லாம் போற்றாத ஒரு மதிப்பை நாங்கள் வந்து ஈவே ராமசாமி அவர்களுக்கு பெரியார் நாங்கள் கொடுப்போம்னா, எங்கள் தமிழினத்துக்கு நிறைய பெரியார் இருக்காங்க. ஐயா காமராஜர் பெரியார் தான், நம்மாழ்வார் அவர்கள் பெரியார் தான், மருது பாண்டியர்களும் எங்களுக்கு பெரியார்கள் தான்.
அந்த காமராசரை வழி நடத்தியவரும் பெரியார் தானே.
ஆமாம், அதுதான் சார், எங்களுக்கு எல்லாருமே அவங்க அவ்வளோ பேர் இருக்கிறாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து குறிப்பிட்டு ஒருவர் மட்டும்தான் போராடினாரு, ஒருவர் மட்டும்தான் செஞ்சாரு, இவர் மட்டும்தான் பெண்ணிய விடுதலை பேசினாரு, இவர் மட்டும்தான் சாதிய ஒழிப்பு பேசினாருன்னு சொல்றாங்க.
ம். ம்.
சரி, ஓகே, நாங்கள் சொல்றோம் இதெல்லாம் நாங்கள் கட்டுக்கதைகள், நீங்கள் எவ்வளோ வேணாலும் எங்கள் காதில் வந்து பூவை சுற்றுவீங்க. சரி, ஓகே, நாங்களும் அதை நம்பிக்கிட்டு பல ஆண்டுகளாக அப்படியே வந்துட்டு இருக்கும்போது இந்த வரலாறுகளை எல்லாம் புரட்டி படிக்கும்போது தான் எங்களுக்கு தெரியுது, அதுக்கு முன்னால் எங்கள் தாத்தெல்லாம் எவ்வளோ பேர் இருந்திருக்கான்ப்பா, அவ்வளோ பேர் பேசியிருக்கான்ப்பா அப்படின்னு. இப்போ ஒன்றும் இல்லை, இன்னும் Tamil Nadu டில் பாருங்க, அம்பேத்கருடைய சிலைகளை வந்து பார்த்தீங்கன்னா கூண்டுக்குள்ளே இருக்கும். ஐயா முத்துராமலிங்க தேவருடைய சிலைகளை பார்த்தீங்கன்னா கூண்டுக்குள்ளே இருக்கும். இன்னும் காமராஜர் ஐயாவுடைய சிலைகளை பார்த்தீங்கன்னா இன்னும் கூண்டுக்குள்ளே இருக்கும். இந்த ஈவே ராமசாமியோட சிலைகள் மட்டும் பாருங்க, எல்லா இடங்களையும் இருக்கும். இப்போ நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன். இந்த கேள்வியை நான் கேட்டால் என்ன சொல்லுவாங்க, உடனடியாக இவன் ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவாக பேசுகிறான் அப்படின்றவாங்க. திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலுடைய வாசல்ல ஈவே ராமசாமியினுடைய சிலை இருக்கா இல்லையா?
ம். ம்.
அது ஒரு ஆன்மீக தலம் தானே. அந்த இடத்துல எப்படி அந்த சிலையை நீங்கள் வைக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ நான் என்ன கேட்குறேன், இதுவே நாகூர் தர்கா பக்கத்துலையோ இல்லை வேளாங்கண்ணியில் இருக்கக்கூடிய சர்ச்சினுடைய வாசல்லையோ பெரியாருடைய சிலையை நீங்கள் போயிட்டு வச்சீங்கன்னா அந்த மக்கள் ஏற்றுப்பாங்களா? அப்போ இங்கு வாழக்கூடியவர்கள் அனைவருமே அனைத்து மதத்தையும் ஏற்கக்கூடியவர்கள், அனைத்து மதத்தையும் போற்றக்கூடியவர்கள். இப்போ நம்ம எந்த மதத்தையும் நம்ம இங்கே தாழ்த்தியோ உயர்த்தியோ பேச வேண்டிய தேவையில்லை. ஆனால் அனைத்து மதமும் அனைவருக்கும் சமமானது நம்ம சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது திருச்சி ஸ்ரீரங்கம் கோவில் வாசலில் மட்டும் ஏன் வந்து ஈவே ராமசாமியோட சிலையை இன்னும் வச்சிருக்கீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, பல மீட்டர்கள் தொலைவு தான் அந்த சிலை வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி திமுகவினர்லாம் சொல்றாங்களே விளக்கம்.
இதுதான் ம் என்ன என்ன விளக்குன்னு சொல்கிறாங்க?
பல மீட்டர்கள் தொலைவுல தான் இருக்கு, ஸ்ரீரங்க வாசல்ல எல்லாம் இல்ல அப்படின்ற விளக்கத்தை சொல்றாங்க.
ம் ம் அந்த வாசலுக்கு செல்லக்கூடிய முதன்மையே வாசல்ல தானே இருக்குது, அதை கடந்து தானே உள்ளே போகிறோம்.
ம். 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 ம்.
இப்போ இது ஏன் வந்து நாகூர் தர்கால இல்லை? இப்போ வைக்க சொல்லுங்கண்ணா.
ம்.
இல்லை வந்து வேளாங்கண்ணி சர்ச்சில் போய் அங்கே போய் வாசலில் வைக்க சொல்லுங்கண்ணா. அப்போ இதை நம்ம பேசினோம்னா என்ன ஆகும்னா, ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவாக பேசுறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஆகும். அப்படி இல்லை, எந்த ஒரு மதத்தையுமே இங்கே வந்து நம்ம உயர்த்தியோ இங்கே குறைத்தோ நம்ம சொல்லக்கூடாது. இது ஒரு ஆன்மீக பூமி அப்படிங்கும்போது அவங்கவுங்களுக்கு ஒரு கடவுள் வழிபாடு இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு கடவுள் வழிபாடு இருக்கும், எனக்கு ஒரு கடவுள் வழிபாடு இருக்கும், இன்னொருத்தருக்கு ஒரு கடவுள் வழிபாடு இருக்கும்.
ம்.
நான் போயிட்டு உங்ககிட்ட நீங்கள் ஏன்ப்பா வந்து கடவுள் வழிபடுறீங்க, அது ரொம்ப தப்பு அப்படின்னு சொன்னால் உங்களால் ஏற்றுக்க முடியுமா? கடவுளை வழிபடுவதும் வழிபடாமல் போவதும் அவரவருடைய விருப்பம். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன சொல்றீங்க, இவர் வந்து ஈவே ராமசாமி அவர்கள் ஒரு பொது தலைவர் அப்படிங்கிறீங்க. அப்போ பொதுவான இடங்கள் இல்லை, பொதுவான இடங்கள்ல எத்தனையோ சிலைகள் இருக்கு, அதை பற்றி நாங்கள் பேசலை.
கிளாரிபிகேஷனுக்காக ஒரே ஒரு விஷயம். ம். ம். ம்.
எத்தனையோ சிலைகள் நீங்கள் பேருந்து நிலையத்தில் வைக்கிறீங்க, கடற்கரையில் வைக்கிறீங்க, ரயில்வே நிலையத்தில் வைக்கிறீங்க, பொதுவான மக்கள் கூடக்கூடிய இடங்களில் நீங்கள் வைக்கிறீங்க. நாங்கள் அதை வந்து எந்த விதமான குற்றமும் நாங்கள் சொல்லலை. ஆனால் நீங்கள் பாருங்க, ஆசியா கண்டத்தையே ஆண்ட ராஜராஜ சோழனுக்கு எங்கே சிலை இருக்கு?
ம். ம்.
எங்கே வைக்கிறாங்க? இல்லை. சரி, மருது பாண்டியர்களுக்கு, வேலு நாச்சியாருக்கு, ஐயா காமராஜர்களுக்கு எத்தனை சிலைகள் Tamil Nadu டில் இருக்குன்னு கையை விட்டு எண்ணி பாருங்க.
ம்.
இல்லை ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு எத்தனை சிலைகள் Tamil Nadu டில் இருக்குன்னு எண்ணி விட்டு பாருங்க. தீரன் சின்னமலை, இரட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், மறைமலை அடிகள், இவ்வளோ பேர் இருக்கிறாங்களே, இவங்களுக்கெல்லாம் எங்கேயுமே நம்ம சிலையை பார்க்க முடியலையே.
ம்.
ஏன் வந்து ஈவே ராமசாமிக்கு மட்டும் பெரிய அளவில் சிலைகளை வைக்கிறாங்க? நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ஏதாவது ஒரு வசனத்தை நீங்கள் போட்டுங்க மேலே, என்ன வேணாலும் உங்கள் கற்பனையை நீங்கள் எழுதிட்டு கீழே வந்து ஈவே ராமசாமின்னு போட்டிங்கன்னா அது அவர் தான் பேசினதா சொல்லிடுவாங்க. அதுதான் இங்கே நடந்துட்டு. நாங்கள் என்ன சொல்கிறோம், பெண்ணிய விடுதலை பேசினார், சரி நாங்கள் ஏற்றுக்கிறோம். சாதிய ஒழிப்பு பேசினார், சரி நாங்கள் ஏற்றுக்கிறோம். சமூக நீதி பேசினார், சரி நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் அவர் மட்டும்தான் இதை பேசினார், தமிழர்களுக்கு அவர் தான் படிக்க சொல்லி கொடுத்தாரு, அவர் வந்தோன்னே தான் நீ வந்து அம்மனமா தெரிஞ்சிட்டு இருந்தவங்களாம் கோமணம் கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாது. இதெல்லாம் வந்து நக்கல் நையாண்டி, இதெல்லாம் வந்து குசும்புத்தனம்.
ஓகே, அண்ணன் சீமான் அவர்களும் தொடர்ச்சியாக தான் சொல்லிட்டு வர்றாரு. பெரியார் அவர்களை நாங்கள் சீர்திருத்தவாதியாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் அவர் எங்களுடைய இனத்தினுடைய தலைவராக நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இனத்தவன் என்பது என்னுடைய ரத்தவனாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவரும் முன்வைக்கிறாரு. இப்போ நம்ம விஜய்க்கு வந்துருவோம். விஜய் அவர்கள் இப்போ மாலையை செலுத்தி மரியாதை செலுத்தியிருக்காரு பெரியார் அவரோட சிலைக்கு. விஜய் அவர்கள் திருப்பி திராவிடம் சித்தாந்த அந்த சாயம் வந்து அவர் மீது பூசவும் படுது. அவர் வந்து திராவிடம் தான் இனி அவர் முன்னெடுப்பார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லப்படுது. இப்போ நீங்க எப்படி பாக்குறீங்க? தமிழர்கள் மீது பெரியார் அவர்கள் புகுத்தப்பட்டிருக்கிறார், திட்டமிட்டு எங்களுடைய தலைவர்கள், எங்களுடைய முன்னோர்கள், முன்னோடிகள்லாம் வந்து திட்டமிட்டு இருட்டடிக்கப்பட்டிருக்கிறது திராவிட சித்தாந்த உடையவர்களால், குறிப்பாக திராவிட கட்சிகளோட வருகைக்கு பிறகு அப்படின்னு நீங்க அப்பட்டமா குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
இல்லை இல்லை திட்டமிட்டு
நீங்கள் மட்டுமல்ல, தமிழ் தேசிய சித்தாந்த உடைய அனைவரும் இந்த மாதிரியான குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க. அப்போ விஜய் அவர்கள் இந்த தமிழ் தேசிய கோட்பாட்டை தவிர்த்து திராவிட சித்தாந்தங்களுடைய அந்த கொள்கைக்கு அவர் வந்து மடைமாற்றம் செய்யப்பட்டாரா, அதற்கு அவர் இரையாக்கப்பட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இல்லை அப்படி இல்லை. இல்லை, இன்னொரு விஷயம் என்னன்னா, விஜய் அவர்கள் முழுமையாக வெளியில வந்து முதல்ல பேசணும். அவருடைய கொள்கை என்ன, அவருடைய கோட்பாடு என்ன, ஒரு பத்திரிகையாளர் சந்தித்து அவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சொல்லணும். இப்போ ஈவே ராமசாமி அவர்களுக்கு மாலை செலுத்தியிருக்காரு. இப்போ நாம் தமிழர் கட்சியுமே இதற்கு முன்பாக வந்து வீர வணக்க போஸ்டர்லாம் ஒட்டியிருக்கிறாங்க, புகழ் வணக்க போஸ்டர்லாம் ஒட்டியிருக்கிறாங்கன்னு வச்சுங்க. நம்ம அந்த அரசியலுக்குள்ளே போக வேணாம். அவர் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கிட்டு வர்றாரு. அப்போ ஈவே ராமசாமி அவர்களே இங்கே வந்து ஒரு போற்றக்கூடிய ஒரு தலைவராக இருக்காங்க அப்படின்னா 10ஓட 11னா அவர் அதை கூட செஞ்சிருக்கலாம். இல்லை, நான் திராவிட சித்தாந்தத்துக்குள்ளே தான் நான் போக போகிறேன், திராவிட அரசியல தான் நான் பேச போறேன் அப்படின்னா கண்டிப்பாக விஜய் அவர்கள் அரசியலில் நிலைச்சு நிற்க முடியாது.
ஓ,
என்ன காரணம் அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்களுடைய வருகையை நம்ம பேசுவோமே, நம்ம பெரிய அளவில் வரலாற்றுகள்லாம் நம்ம பேச வேணாம். இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் வந்ததுக்கு பின்பாக தான் நிறைய விஷயங்கள் தெரியுது. இப்போ Tamil Nadu ஐ வந்து ஐயா காமராஜருக்கு பின்பாக எந்த தமிழனும் இங்கே ஆளுங்கிறது வெளிப்படையாக தெரியுது இல்லை. நீங்கள் பாருங்க, டிஎன்பிஎஸ்சி குரூப் 2ல வந்து ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அதில் வந்து சங்கராஜா அந்த அவங்களோட சமூகத்தினுடைய பேரெல்லாம் போட்டுருவாங்க. ஆனால் முத்துராமலிங்க நார் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஏன் முத்துராமலிங்க தேவர்னு போட்டால் உங்களுக்கு என்ன சிக்கல் வருது? ஆனால் பேருக்கு பின்னால நீங்கள் நாயுடு போட்டுப்பீங்க, நாயக்கர் போட்டுப்பீங்க, ரெட்டி போட்டுப்பீங்க. சாதிய ஒழிப்பு பேசக்கூடிய திமுக என்ன இல்லை, அதான் சொல்ல வரேன்.
நேற்றைய தினம் அம்மையார் கனிமொழி அவர்கள் கூட ஒரு மேடையில பேசி
சாதிய ஒழிப்பு மாநாட்டில் வந்து நீங்கள் போய் கலந்துக்க கூடாது, பேருக்கு பின்னால சாதியை போட்டுக்க கூடாதுன்னு நீங்கள் சொல்லுவீங்க. உங்க கட்சியில இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேருக்கு பின்னால சாதியை போட்டுக்கிறாங்களே. ஆனா வெளிப்படையா பார்க்கும்போது என்ன பண்றாங்க, சாதியை மறைக்கிறாங்க. ஆனா உள்ளுக்குள்ள என்ன பண்றாங்க, சாதிய மாநாட்டில் போய் கலந்துக்கிறாங்க. ஒண்ணும் இல்லை, நீ என் சமூகம்னு மட்டும் பேர்ல எழுதி கொடு, உன்னை அப்படியே ஜேசிபியை வச்சு அரசு வேலையில அப்படியே உள்ள தள்ளி விட்டுறேன்னு சொன்னது யாரு? இதே திமுகவை சார்ந்த மூத்த அமைச்சர்கள் சொன்னாங்களே இல்லையா? அப்ப விஜய் அவர்கள் ஈவே ராமசாமி அவர்களுக்கு மாலை செலுத்துறாருன்னா அது அவருடைய கொள்கையை அவர் ஏத்துக்கிறாரு. ஆனா திராவிட அரசியலை விஜய் கையில் எடுத்தாருன்னா ஒருபோதும் தமிழக அரசியலில் நிலைச்சு நிக்க முடியாது.
ஓகே, ஒரு எச்சரிக்கையாகவும் இதன் மூலியமாக விஜய் அவர்களுக்கு ஒரு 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 தெளிவுபடுத்துறீங்கன்ற நான் உள்வாங்கிக்கிறேன்.
இல்ல ஆமா, கண்டிப்பா.
ரொம்ப நன்றி. பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்குனதுக்கு நன்றி.